தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஒரு பேட்டியை போட்டோம்.
சொல்லுங்க பிரதர், எதுக்கு இந்த கப்பலை?
இந்த கப்பல் வந்து தளபதிக்கு நினைவு பரிசு கொடுக்கலாம்னு கொண்டு வந்தோம். மீனவருக்காக தளபதி வந்து குரல் கொடுத்திருந்தார். அப்ப நாங்க வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்திருக்கோம். இது வந்து ஒட்டுமொத்த மீனவ சமுதாயத்துக்கு தளபதி வந்து ஒரு சமூகத்துக்கு உடனடியாக வந்து குரல் கொடுத்துருக்காருன்னா அது எங்களுக்கான ஒரு நம்பிக்கை. அவருக்கு ஒரு நினைவு பரிசு கொடுக்கலாம்னு சொல்லி கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே
இந்த கூட்டத்துல வந்து முடியுமா?
வெயிட் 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 வெயிட், அப்படியே வச்சிருங்க, ஆட்டாம.
எடுத்துக்க பார்ப்போம், நான் அதை போட்டு மாட்டுக்க.
ம். ஆ, கொடு கொடு.
சொல்லுங்க சார், கப்பல் கையில கொண்டு வந்திருக்கீங்க, என்ன சொல்லுங்க?
இந்த கப்பல் வந்து தளபதிக்கு நினைவு பரிசு கொடுக்கலான்னு தான் கொண்டு வந்திருக்கோம். அது ஏன் அப்படி கொண்டு வர காரணம்னா, சமீப காலத்துல வந்து மீனவர்களுக்கான ஒரு மன்னனை மானிய இஷ்யூஸ் இருந்தது. அதுல வந்து மேட்ரு தெரிஞ்ச உடனே தளபதி வந்து கண்டனத்தை தெரிவிச்சாரு. அது ஒட்டுமொத்த மீனவ சமூகத்துக்கான ஒரு உணர்ச்சி தான். ஏன்னா எந்த ஒரு சூழ்நிலையிலையும் மீனவர் கூடயும் நிற்பேன்ற ஒரு அடையாளம் தான் நாங்கள் மீனவர்கள் பார்க்குறோம். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த நினைவு பரிசா தளபதிக்கு இதை கொண்டு வந்தோம். கொடுக்க முடியுமான்னு தெரியல, ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
எங்க இருந்து வந்திருக்கீங்க நீங்க?
நாங்கள் வந்து கன்னியாகுமரி மேற்கு மாவட்டத்திலேருந்து வந்திருக்கோம். ஒரு மீனவ கிராமம் தூத்தூர் மண்டலத்திலிருந்து வந்திருக்கோம்.
இல்ல, மீனவர்கள்னாலே தளபதி ஆரம்பத்துல இருந்தே சப்போர்ட் பண்ணுவார்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
தளபதி எந்த சமூகத்துக்கு எல்லா சமூகத்துக்குமே வந்து முழுக்க சப்போர்ட் பண்ணுவார். இருந்தாலும் மீனவர்களுக்கு அவர் வந்து முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ற ஒரு நம்பிக்கை ஒட்டுமொத்த மீனவர்களுக்கும் இருக்கு.
மீனவர்களுக்கான ஒரு குரல் எடுக்கிறதா இந்த ஸ்பீச்ல பேசுவார்னு எதிர்பார்க்கறீங்களா?
தெரியல, பாப்போம், பேசுவாருன்னு நம்புறோம்.
அந்த போட்டை எப்படி செஞ்சீங்க? எத்தனை நாளா செஞ்சீங்க நீங்க?
இது வந்து கிட்டத்தட்ட 3 மாசம் ஆச்சு. இது வந்து பிளாஸ்டர் பாரிஸ்ல வந்து மெட்டல் போட்டு அதை பில்ட் பண்ணி பொறுமையா காத்திருந்து காத்திருந்து பண்ணது.
இங்க போய் சொன்னீங்களா? அந்த போட்டை காட்டினீங்களா? நிர்வாகிகள்கிட்ட காட்டினீங்களா?
சொல்லியிருக்கோம். க்ரௌடு நம்ம போய் பார்த்துட்டு இருக்கோம். அதனால ஒண்ணுமே சொல்ல முடியாது. பார்ப்போம்.
க்ரௌடெல்லாம் எப்படி இருக்கு? வரவேற்பு எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா எழுச்சியா தான் இருக்கு. இது என்ன ஒட்டுமொத்த தமிழகத்துக்குனுடைய எழுச்சி. இது இன்னும் வந்து அதிகரிச்சுட்டு தான் இருக்கும். ஏன்னா தமிழகத்துல அரசியல் மாற்றம் கண்டிப்பா வரணுன்றது எல்லா மக்களுக்குமே ஒரு முன் உதாரணமா இருக்குது. அது தளபதி வர்றாருன்னா கண்டிப்பா ஒட்டுமொத்த தமிழகம் தளபதிக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். அதனுடைய எழுச்சி தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது.
நாம் தமிழர் சீமான், திமுக அவங்கெல்லாம் தொடர்ந்து விமர்சனம் பண்றாங்க, இடைஞ்சல்கள் நிறைய இருக்குன்னு உங்க தொண்டர்கள் சொல்றதை நாங்க கேள்விப்பட்டோம். அதை எப்படி பாக்குறீங்க?
தளபதி வந்து தொண்டர்களை வந்து ரசிகர்களை வந்து இப்பதான் எங்களுக்கு தெரியுது அவர் அரசியல் பயணத்துல தான் கொண்டு வந்திருக்காரு. ஏன்னா இந்த சின்ன வயதிலேயே எல்லாருக்குமே அரசியல் வந்து பல வருஷமா அரசியல்ல வந்து உழைச்சவங்கள மாதிரியே பிஹேவ் பண்ண மெச்சுவர்டு. ஒரு பொது தளமா இருக்கட்டும், பேசுறதுல வந்து ஒரு மெச்சுவர்டு. இதெல்லாம் தளபதியோட ஒத்த சொல்லு மட்டும்தான். எந்த தலைவராக இருந்தாலும் அவதூறு பேசக்கூடாது. நம்ம வேலை அது கிடையாது, மக்கள் பணி. அந்த பணி தளபதியோட இளைஞர்கள் இன்னைக்கும் இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க.
உங்க பேர் சார்?
என் பேரு விஜின், தூத்தூர் ஊராட்சி செயலாளர்.